வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தில் நிறைய சுற்றுலா தலங்கள் இருந்தாலுமே முக்கியமா குழந்தைகளாகவும் குடும்பங்களாகவும் கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல ஒரு சுற்றுலா தலத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எங்க இருந்தாலும் கேக்குறீங்க, பரங்கிப்பேட்டை நீர் விளையாட்டு வளாகம் தமிழ்நாடு கவர்மெண்டால நம்மளுடைய கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் திறக்கப்பட்ட ஒரு மாபெரும் நீர் விளையாட்டு காம்ப்ளெக்ஸ் தான். அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இதோட டைமிங் பாத்தீங்கன்னா morning 9 to evening 6 o'clock அனைத்து நாட்களிலுமே திறந்திருக்கும். எஸ்பெஷலி சண்டே கூட இங்கே இது ஓப்பன்ல தான் இருக்கும். ஸோ உங்களுடைய குழந்தைகளாகவும் குடும்பங்களாகவும் கொண்டாடுறதுக்காக மாதிரி நல்ல ஒரு சுற்றுலாத்தலமா இதை நிறுவிருக்காங்க. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்க விளையாடுறதுக்கான விளையாட்டு பொருட்களும் அங்க நிறைய குவிந்திருக்கிறது. இளைஞர்கள் செல்ஃப் பெடல் செய்யக்கூடிய போட்டிங் தளமும் அங்க இருக்கிறது. நீர்வீழ்ச்சியை ரசிக்கிற மாதிரி, நம்மளுடைய மேங்க்ரோவ்ஸ் ஃபாரஸ்ட் ரசிக்கிற மாதிரியும் அங்க ஒரு போட்டிங் ரைடு கூட அங்க மக்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கு. நடுக்கடலுக்கு சென்று அந்த அழகை ரசிக்கிறதுக்கான ஒரு பாதையை அமைச்சிருக்காங்க. அந்த டெட் எண்டில் நின்றுக்கிட்டு ரசிக்கிற அழகு மிக அருமையா இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாடு அரசு நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த அழகான நீர் விளையாட்டு காம்ப்ளெக்ஸை பார்த்து கண்டு மகிழுங்கள். அது மட்டும் இல்லாம குடும்பங்களா ஒரு பொழுதுபோக்கான ஒரு இடமா இந்த இடம் இருக்கு. ஸோ இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல இந்த லொகேஷனை பின் பண்றேன். அது மட்டும் இல்லாம உங்களோட நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.